ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. மனிதர்கள்ங்க தினசரி நம்ம சந்திக்கிற சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை மன உளைச்சலுக்கு ஆளாக்க நேரலாங்க. அது வந்து நம்மளோட நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் பாதித்து அன்றாட நடவடிக்கையில் கூட நம்மளுக்கு மாற்றம் ஏற்படும், டல் அடிக்க ஆரம்பிச்சிடும். மன உளைச்சல் தரும் நான் மனிதர்களை வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் வந்து அஞ்சு டிப்ஸு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் வந்து இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இங்கே வந்து இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்ருக்க ச சப்ஸ்கிரைபருக்கு நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க சகோதர சகோதரிகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் பதிவினை பெறலாங்க. முதலாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடையாளம் பா பா கண்டுக்கணும். யார் வந்து நம்மளை வந்து மன உளைச்சல் தரத்துக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம சுற்றியுள்ள மனிதரில் வந்து நமக்கு வந்து இந்த எந்த நபர் தான் வந்து மன உளைச்சல் தரப்போகிறாங்க, எந்தெந்த விதத்தில் மன உளைச்சல் தரப்போகிறாங்க அப்படின்றத நம்மளுக்கு கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். அவங்க வந்து ஒருபோதும் அவங்கள வந்து மாற்றிக்கவே மாட்டாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நாம் சொல்கிறது செய்கிறது தான் சரின்னு வாதாடுவாங்க. அவங்க பேசுகிறது தவறு, அது பதிலுக்கு வாதாடி அவர்களது நேரத்தையும் சக்தியையும் வீணடித்து கொள்ள வேண்டாங்க. அதனால் ஒரு பயனும் கிடையாது. நீங்கள் வந்து நீங்கள் பேசுகிறது தப்புன்னு சொல்லிவிட்டு நாம் அவங்கக்கிட்ட வாதாடிட்டு இருந்தோன்னா அவங்க ஏற்றுக்க போகிறதும் கிடையாது. அதனால் நமக்கு ஒரு பயனும் கிடையாது. இந்த மனிதர்கள்லாம் இப்படி தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதை அடையாளம் கண்டுட்டு போ நவுந்துடணும். அவங்க இயல்பை மாற்றத்துக்கு வீண் முயற்சியில் இறங்காதீங்க, அது முடியவும் முடியாது, சரிங்களா? ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா என்னென்னா, சந்தர்ப்பவாதிகளை வந்து புரிந்து கொள்ளணுங்க. மன உளைச்சலை தர ஆசாமிங்க இருக்காங்களா, அவங்க சந்தர்ப்பவாதிகளாக தான் கண்டிப்பாக இருப்பாங்க. தங்களுக்கு தேவை வரும்போது மட்டும் உங்களை வந்து அதிகமாக அப்படி புகழ்ந்து பேசுவாங்க. தேவையில்லாத போது உங்களை வந்து இதை என்ன பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணிவிட்டு அவ அவமானப்படுத்திடுவாங்க, சரிங்களா? அல்லது தூக்கி எறிஞ்சு பேசுவாங்க. அவங்களுடைய பாராட்டும் நமக்கு வேணாம், அவமானமும் வேணாம். ரெண்டையும் ஒன்றா வந்து ஒதுக்கிட்டு போயிட்டே இருக்கிறதுக்கு நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையான இதுவும் ஜட்ஜ்மெண்ட்டு கிடையாது. அவங்க வந்து வேணும்னே உங்களை காயப்படுத்தணும்னு தானே வந்து இப்படியெல்லாம் வந்து வலிஞ்சிட்டு வந்து இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு புரிஞ்சுட்டு நீங்கள் அமைதியாக இருந்துடணும். அப்போ நீங்கள் வந்து மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக முடியாது.
மூணாவதாக பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி ஒரு லைன் அமைச்சுக்கணுங்க. என்னென்னா இதுதான் நான், இதுக்கு மேலே வந்து என்ன, இதுதான் என்னுடைய எல்லைக்கோடு, நீ என்ன இதுக்கு மேலே வந்து என்னட்ட பேசாத, என்னுடைய வாழ்க்கையில் தலையிடாத, என்னால் உன் இஷ்டத்துக்கெலாம் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கரெக்டாக பேசின அவங்கக்கிட்ட அப்போ தான் அவங்களுக்கு வந்து உங்களுடைய அமைதியும் சுயமரியாதையும் கிடைக்கும், பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கும். உங்களை பற்றி அவங்க என்ன வேணால் நினச்சிட்டு போகட்டும், ஆனால் உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியம் இல்லையா? உங்களுக்கு மன உளைச்சல் இல்லாமல் இருக்கணும் இல்லையா? அதுக்கு இதை கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. நாலாவதாக பார்த்திங்கன்னா உங்களை நீங்களே நம்பணுங்க. நம்மளை நாமளே நம்பணும். தங்கள் காரியத்தை சாதிச்சுட்டு கொள்றதா தான் அவங்க அப்படியே ஐஸ் வச்ச மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் என்னால் வந்து ஹர்ட் ஆகிட்டீங்க, அதனால் உங்ககிட்ட சாரி சொல்ல போகிறேன் அந்த அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. அவங்க செயல் நடத்தை அப்படி இருக்குதான்னு பார்க்குறதும் மிகவும் அவசியம். அதில் எந்த மாற்றமுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக இல்லைன்னா நீங்கள் எதற்காகவும் அவங்களுக்கு வந்து வாக்குறுதியை தராதீங்க. அவர்களை நம்பாமல் உங்கள் மீது வந்து தீவிர நம்பிக்கை இருக்கிற மாதிரி நடந்து கொண்டாங்கன்னா கூட அவங்களுக்கு வார்த்தைகளை மரியாதை இருக்குங்க. ஆனால் வந்து அவங்க எதையுமே அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கணுங்க. நாம் வந்து நம்ம மேலேயே நம்ம வந்து செல்ஃபாக வந்து ட்ரஸ்ட்டாக இருந்துட்டு நம்ம செய்கிறது ரைட் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரஸ்ட்டாக வந்துட்டு நடந்துக்கிட்டோன்னா தான் நம்ம வார்த்தைகளுக்கு மரியாதை இருக்குங்க. நம்ம கொஞ்சம் அப்படியே அசைஞ்சோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய இதெல்லாம் பாதிப்பாயிடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா யாருக்கிட்டேயும் எதிர்பார்ப்பெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. இந்த மன உளைச்சலை தர ஆசாமிங்கெலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து பச்சாதாபமே இருக்காது. பிறகு வந்து மன வலிமையும் மன வலி இருக்கு இல்லையா, அதையும் கண்ணீரையும் கண்டு கொள்ளவே மாட்டாங்க. அதனால் அவங்கள்ட்ட போய் நம்ம எதிர்பார்க்கறது பயனற்ற செயல்தாங்க. அதனால் அந்த எதிர்பார்ப்பை தள்ளி வச்சுட்டு அவர்களை ஒதுக்கி க ஒதுக்கிட்டு போகிறத நீங்கள் கற்றுக்கணுங்க. இந்த மாதிரி வந்து இந்த ஐந்து வழிமுறையும் கடைபிடிச்சிட்டே வந்திங்கன்னா மன உளைச்சல்லாம் தராங்கல்ல, அந்த ஆசாமிகளை வந்து சமாளிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு போயிடலாங்க. அழகாக கொண்டு போகலாம். நீங்கள் எந்த மன உளைச்சலுக்கும் ஆளாக வேண்டாம், உடம்பு கெடுத்துக்க வேண்டாம். உங்கள் லைஃப்பை வந்து அமைதியாக அழகாக கொண்டு போகலாம். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து இருக்க பய பழகிக்கோங்க, சரிங்களா? முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. வணக்கங்க.